வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
முடிஞ்சது செய்தியை.
முடிஞ்சது.
ஓ, இங்கே முடிஞ்சு. நாங்கள் இங்கே போகணும். எங்கே? ஆசியத்தில் எங்கிட்ட போவோம் என்ன? அறிஞர் கருத்து: தெளிவான அமைதியான மனமே எதிர்பாராத சூழ்நிலைகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். அது தெரிஞ்ச விஷயம் என்ன? எங்க வரப்போது கருத்து பேர். பசில் ராஜபக்சவின் சொத்து அரசு நடவடிக்கை எடுக்குமா? இது அவர் அங்கே இல்லை.
பசில் ராஜபக்ச வெளிநாட்டுலையும் சொத்துக்கள் இருக்காங்கன்ற ஒரு கதை வந்து கொண்டிருக்குது.
கதை வந்தோன்றிருக்கு. உண்மையை பொய்யோ எங்களுக்கு தெரியாது. நாங்கள் போய் பார்க்கவும் இல்லை.
யாமறியோம் பராபலாமே.
காலங்கள் எப்படி மாறும் என்பதை எவராலும் கணக்கிட முடியாது. அது சரி, அது மாற்றி விட்டது எங்களுக்கு எல்லாத்தையும் என்ன. ஆம், ஒரு காலத்தில் மஹிந்த ராஜபக்சவும் விமல் வீரவன்சவும் மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தனர். யாரா?
விமல் வீரவன்ச அந்த தான் சொன்னது.
ஓ, மஹிந்த. ஓ, அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள்.
அந்த தான் சொன்னது சொத்துக்கள் இருக்குண்டு.
ஏதோ ஏதோ பிரச்சனை ஒன்று, ஏதோ தர சொல்ல கொடுக்கல உனக்கு. மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் விமல் வீரவன்ச அமைச்சராகவும் இருந்தார். அவர் பெரிய வில்லங்கமான அமைச்சராக இருந்தார், சரியா? தவிர தமிழ் மக்களுக்கு எதிராக அறிக்கை விடுவதன் மூலம் மஹிந்த ராஜபக்சவுடன் நெருக்கமான உறவை வளர்த்து கொண்டவர் விமல். விமலுக்கு தமிழரை பற்றி சொல்ல வில்லங்கமாக சொல்கிறதில்ல ஒரு விருப்பம். ஓ, நல்ல பிரியமாக சொல்லுவார்.
ம்.
இதற்கு மேலாக ஜேவிபியின் முக்கிய தலைவராக இருந்த விமல் வீரவன்ச பின்னாளில் ஜேவிபியிலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்தார். இவர் சேர்ந்திருந்தால் இந்த ஆட்சியில் இப்படியெல்லாம் நடந்திருக்காது இல்லையே?
ம்.
ஓ, அப்படி. உறவு காரணமாக கூறுமளவுக்கு ராஜபக்ச இவை யாவற்றுக்கும் பின்னணியில் மஹிந்த ராஜபக்ச உறவே காரணம் என்று கூறுமளவுக்கு ராஜபக்ச குடும்பத்துடன் விமல் வீரவன்ச மிகவும் நெருக்கமாக நட்பை கொண்டிருந்தார்.
ம்.
காலம் நகர்ந்தது, கசப்புக்கள் ஏற்படலாயின. கசிப்பு தான் ஞாபகம் எனக்கு என்ன கசப்புக்கள் ஏற்படலாயின.
ம்.
இப்போது ராஜபக்சர்களின் முதலாவது விரோதி என்ற இடத்தில் விமல வீரவன்ச இட்டுக்கிற துள்ளஞ்சு. உண்மை. முன்னாள் அமைச்சரும் மஹிந்த ராஜபக்ச சகோதரமான பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்கா இது நாங்கள் நடுக படிக்கத்தான் இந்த மோட்டர் போடுவோம் என்ன நெஞ்சால கிரிங் இசையமைக்கிறது.
ம். ம்.
உண்மை. முன்னாள் அமைச்சரும் மஹிந்த ராஜபக்ச சகோதரமான பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் ஏகப்பட்ட சொத்துக்கள் உள்ளன என்று தகவலை விமல் வீரவன்ச வெளிப்படுத்திய போது தென்பகுதி அரசியல் அதிர்ந்து போனது. அப்ப இவரும் போயிருக்கிறார் அமெரிக்காவில் சொத்து கொண்டு சேர்த்து விட்டுட்டு வர்றது.
இதெல்லாம் போய் பார்த்து வந்திருப்பார். சில நேரம் காட்டியிருப்பார் தானே சில நேரம்.
ஓ, தென்பகுதி அதிர்ந்து போச்சா?
ம்.
இதையும் கடந்து பசில் ராஜபக்சவின் பேரில் அமெரிக்காவில் ஏகப்பட்ட சொத்துக்கள் இருப்பதாக விமல் வீரவன்ச கூறியதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விமல் வீரவன்சவை கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் அழைத்து வாக்குமூலம் பெற்றுக்கொண்டோம். இங்கே வாங்கியோ ரகசியமாக கதை போட்டு கூட்டிக்கொண்டே அழைக்க வச்சு கொண்டுட்டாங்க கணக்கு. என்ன அப்போ வெளியில சொன்ன கூட உள்ளுக்கு கணக்கு எடுத்திருப்பாங்க நியூஸ்.
ம்.
சட்டி வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த விமல் வீரவன்ச விட்டே இல்லை மனுஷனே.
ம்.
வெளியிலே வந்து கதை. பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுக்கும் ஆயின் அதற்கு தேவையான ஆதாரங்களையும் ஆவணங்களையும் தன்னால் வழங்க முடியும் என்பதை பகிரங்கமாக கூறியுள்ளார். பார்த்து என்ன இதான் சொல்றோம், களவுக்கு பங்கு தொழில் போகலாம்.
<laughs>
இந்த பங்கு தொழில் செய்ய கவனமாக இருக்கணும். என்ன நாங்கள் தனித்தனியாக செய்தால் ஒருவருக்கு தெரியாது. இது ஓ
களவெடுக்க போனா பாருங்க கூட்டிட்டு போனா சிக்கலா போடும்.
அதுக்கு அப்புறம் எங்கே கிணத்துக்கு இதை விழுந்த சத்தம் கேட்டதுங்க பாரு, பக்கத்து சத்தங்களை எல்லாம் கேட்குது.
<laughs> ம்.
அப்போ தண்ணியை குத்தி அள்ளுறோம் துடும் அப்படி அள்ளக்கூடாது. அது கங்கா தேவி, அதுவும் ஒரு தெய்வம்.
ஆ. ஆ, ஆ.
ஓ அப்பா அங்கே தந்தை சொல்லுவார், அப்படி குத்தி அள்ளக்கூடாது அம்பி, மெதுவாக அள்ள. அதுவும் ஒரு அந்த கடவுளுக்கு சமமா கங்காதேவி தானே.
தண்ணி.
அப்போ அதை அப்படி தட்டி போட்டு மெல்லத்தானே அள்ளணும். இந்த சில பேர் அடித்து 3 தினம் குத்துறோம் துட்டும் துடுமண்டு அப்படி செய்யக்கூடாதான், குடும்பத்துக்கும் கூடாதான்னு சொல்றது சரி.
ஆ.
ஓ அப்போ என்ன சொன்னாலும் அப்போ இது அந்த பங்கு தொழிலுக்கு சொன்னானே, அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தனியாக செய்யணும். என்ன நல்லது செய்கிறமோ தீய செய்கிறது தனியாக செய்து போட்டு போகிறது.
ம்.
பேர் வந்தா எனக்கு, பேர் வராட்டியும் எனக்கு என்ன இது இல்லைங்க சொல்லி.
4, 5 பேர கூட்டி கொண்டு போனா
ஓ கொஞ்சம் எதுவும் காசு ஒரு 50,000 கடனாக கொடுக்காட்டி சின்னாக்கு நான் கொடுக்காட்டி சின்ன என்ன பெரிய அவுட்டு விட்ருவான் பேருந்து அது சிக்கலாக போடும் கடவுள்.
சிக்கலா போயிரும். சிக்கலா போயிரும். ம்.
இதெல்லாம் பிரச்சனை.
பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல கஷ்டம் தான்.
ஓ என்ன பேசுன விஷயம் உனக்கு ஒன்றும் தெரியாது என்ன நல்ல காலம் வழங்க முடியுமே பகிரங்கமாக கொடுக்க.
ம். <laughs> நல்ல காலம். ம்.
ஆக ராஜபக்ச தரப்பினர் செய்த அத்தனை அநியாயங்களும் மிக விரைவில் வெளிப்படையாகும், வெளிப்பட்டே ஆகும்.
ம்.
பாத்தி அதிலும் வன்னி பெருநிலப்பில் தமிழ் மக்களை கொன்றொழித்த ஆதாரங்களை கூட இராணுவத்தில் வெளிப்படுத்தக்கூடிய சாத்தியங்களும் இருக்காம். அப்போ இராணுவம் எல்லாம் இது என்ன கட்டுச்சே. அப்போ வீரவஞ்சிக்கு முந்தி இராணுவக்காரர் சொல்லி இருந்தானே இப்படி இப்படி கொண்டு நாங்களண்டு.
இல்ல. ஓ! மற்றது இந்த உள்ளுக்குள்ளேயும் வந்து அந்த இதயம் இருக்கு தானே!
இது மனசாட்சி உறுத்தும்.
மனசாட்சி சில நேரங்கள்ல உறுத்தும். என்ன?
குற்றம் செய்தது குறு குறுத்தோண்டு தான் இருக்கும் குற்றம் செய்த உள்ளம்.
இப்ப பார்த்தீங்கன்றால், இவர் ரணில் ஒரு கதை கதைக்கிறார். சந்திரிகா கவலைப்படுறா. இவர் முடிச்சிருக்கலாம்.
கவலைப்படுறா. ஓ அப்ப இந்த இதுவும் சொல்றானே, கடவுளும் அன்ற கடவுள் நின்றருக்கும் அரசன் அன்றருப்பான். இப்ப அரசாங்கம் இப்ப கடவுளெல்லாம் அண்டண்டா இருக்குது, ரெண்டாயிரம் விட்டு விட்டு விளக்குது என்ன.
ம்.
ஆனா உண்மையும் தான். என்ன சொல்லுவாங்க, கடவுள்ல எனக்கும் அந்த நம்பிக்கை குறைஞ்ச காரணம் என்னன்னா, அந்த 2009 பிறகு கன மக்களுக்கு கடவுள்ல நம்பிக்கை குறைஞ்சது.
ம்.
ஏனெண்டா இப்படி எல்லாரையும் கொண்டவங்களெல்லாம் நல்லா இருக்கிறாங்களானே, அப்ப பாவம் செய்தவங்க நல்லா இருக்கலாமோன்னு ஒரு வரும் தானே, விரக்தி தானே.
ஆ விரக்தி தானே எல்லாம்.
அப்ப கடவுளை நாங்கள் நம்பினாங்கள் இப்படி நடந்துட்டு, அப்ப கடவுளும் முதுக்கு சப்போர்ட்டோ யோசிக்கிற ஒரு யதார்த்தம் தானே என்ன.
<laughs> ஆ அது சரி. ஆ.
அப்படி அப்படி இப்படி கடவுள் காட்டுனாத்தான் மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை பேற்றும் இல்லையே.
ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம்.
அருள் ஜுவல்லரி, அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
எதுவாயினும் விமல் வீரவன்ச கூறிய விடயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் மிக விரைவாக விசாரணைகளை நடத்த வேண்டும். அது ஆசிரியர் சொல்கிறேன், நடத்த தானே போயிடும்.
ம். ம்.
அனுர அரசாங்கம் இதை செய்யும் இடத்து ராஜபக்ச தரப்பினர் செய்த ஊழல்கள் அனைத்தும் நிச்சயம் வெளிப்படும். சரி, அது இராணுவமும் சொல்ல போகுது, விமல் வீரவன்சம் சொல்ல போறான். இன்னும் எத்தனை பேர் ஈடுபடுவோம்? நானும் சொல்றேன், நானும் சொல்றேன். சரி, அதுக்கு பாதுகாப்பும் குறைச்சி விட்டுட்டோம்.
<laughs> சிக்கல் தான்.
சிக்கல். எனவே பசில் மீது அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கையை பொறுத்தே ஏனைய விடயங்கள் வெளிவரும் என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டும். அவர் பருத்துறை என்றது என்னடா, அமெரிக்காவுக்கு போய் வரைய இல்லை என்ன, அவர் நின்றுட்டார்.
அமெரிக்கா.
அவருக்கு விஷயம் விளங்கிட்டு என்ன
வந்தா சிக்கல்.
சிக்கல் இல்லை, நின்றா பிரச்சனை தான் போயிருக்கிறார் போல. என்ன என்ன கரைச்சல் எங்களுக்கு தெரியுமே உதுவல்.
ஆ. <laughs>
இவங்களை ஏதோ வெள்ளையும் கட்டியும் சொல்லையும் கட்டியும் திரியிறாங்க, கண்டா வடிவா கும்பிடுறாங்க.
<laughs>
அப்போ எங்களுக்கு தெரியுமே இப்படியெல்லாம் செய்வாங்கன்னா எங்களை யாக்களை நாங்கள் ஜோதிச்சு நாங்கள் சேரை பேரத்தை கொடுப்பினோம், சேரை பேரை கொடுத்து மக்களை நாசமாக்கணும்னு தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்குன்னு கதைச்சாங்க.
ம். அதானே.
இப்போ பார்த்தா சேரைய பேரை எடுத்து 14 16 வாரம் போட்டாங்க. 16 போட்டில் போட்டால் எத்தனை ஜனம் நாசமாக போகுது ஒவ்வொரு நாளும்.
தனியா போகும்.
நான் ரெண்டு அந்த அதில் இந்த வரைக்கும் அந்த பார் இருக்குல்லோ அது அவர் கூட்டி கொண்டு நிற்கிறார்.
ம். ம்.
உண்மையாக தான் சொல்கிறேன், அவர் கூட்டி கொண்டு நிற்கிறார்.
ம்.
அப்போ நான் ஜோதிச்சு கொண்டு வரேன் பார், வடிவா துப்புரவாக்குறேன், குடும்பங்களை அறுக்குவாங்க. அவர் உஷாரா எனக்கு இன்றைய வியாபாரம் நடக்கும், இன்றைய கொஞ்சம் பேர் பண்ண எத்தனை பேர் சம்பளம் அறுபடுது என்ன, அவன் வீட்டையும் கொடுக்காமல் கொண்டு வந்து என்ன இல்லை யோசிச்சு பேர் என்னடா இப்போ யோசிச்சால் பெரிய பிரச்சனைகள்.
ம்.
தனியாக இந்த கணக்கை யோசிக்க கூடாது. நான் கணக்கை யோசிக்கிறது யோசிச்சா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை தான், என்ன வருத்தம் வந்துடும்.
<laughs> ம். வருத்தம் வந்துரும்.
இங்கே பேர் எனக்கு எல்லாம் கிழவனா போகிறேன் போட இல்லையே வருத்தம்.
<laughs> ம்.
யோசிச்சு யோசிச்சு தனியாக உதுவலை இருந்து யோசிச்சு கிளம்பி.
அர்ஜுனா மாரி ஆள் கிளம்பிட்டார் போல இருக்குது. இப்ப கிளம்பி கரைச்சலா கிடக்கு.
இனி நான் அர்ஜுனாவோட செயல்படுறதுக்கு ஆள் வேணுமா போறீ?
ஆ. ஐயோ!
ஓ தமிழடியான் சொல்லிக்கிறேன், அர்ஜுனாவோட செயல்படவும் ஆள் வேணுமா?
ம்.
நான் ஐயோ சரி வர ஐயோ அந்த அவர் நினைக்க நாங்கள் செய்யணும்னா அது கரெக்ட் என்ன?
அந்த ஆள் ஸ்பீட்டுக்கு நாங்கள் சரி வர மாட்டோம். பிரச்சனை.
ஓ அவற்றை வேகத்துக்கு எங்களால் ஈடு கொடுக்க இயலாது.
ம். ம்.
அனுர வேணுமெண்டா அவர் ஈடு கொடுப்பார். அவர் முப்ப விழிக்கிட்டு அவர் இப்போ பார் அது பெரிய சந்தோஷம் அடக்கண்டா கோர்ட்ஸில் அந்த கிடப்புகளுக்கு உடனே விளக்கம் சொல்லுங்க என்ன பிரச்சனை என்ன.
ம்.
அப்போ நாங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுவோம். என்ன, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.